ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து நம்ம சத்து மாவு எடுத்திருக்கோம். சத்து மாவு வச்சு நம்ம உருண்டை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். குழந்தைகளுக்கு ஏற்ற உருண்டை இது. வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இதை வந்து டேஸ்ட்டுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் ரெண்டு. இதுலேயே வந்து ஸ்வீட்லாம் இருக்கும். நம்மளுக்கு த சுடுதண்ணி கொஞ்சம் தண்ணி சுடுதண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பெசரி விட்டுக்கலாம் ஒன்றோட ஒன்றும். பாருங்கள், பெசரி விட்டோன்னா ஒன்று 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 எவ்வளோ அழகாக அப்படியே தெரியல பாருங்கள். எல்லாமே ஒத்தாப்பில் இருக்குது பாருங்கள். தண்ணி சூடாக வச்சுருக்கோம், கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எதமும் நல்லா வெது வெதுன்ட்டு இப்போ ஒன்றோட ஒன்று கரண்டியில் கிளறி விட்டுக்கலாம். தண்ணி என் தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி தேவைக்கு தேவையை ஊற்றிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக.
அம்மாவை பாரு.
நல்லா இப்படி குத்தி விட்டுக்கிறணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று அப்படியே இருக்கும், தண்ணியெலாம் சேரும். இப்போ சூடாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும். கையை கொஞ்சம் பொறுக்கு பொறுக்கு இருக்கும். பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த ஸ்டேஜில் உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா இந்த ஸ்டேஜில் இவ்வளோ இந்த சைஸில் எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக உருண்டை உருண்டையாக இருக்குன்ட்டு. இப்போ நமக்கு தேவையான சத்து மாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா குழந்தைகள் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது இதை எடுத்து கொடுத்தோம்னா குழந்தைங்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம ஸ்டைல் சத்து மாவு உருண்டைமா. குழந்தைங்களுக்கு என் என் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாவே விரும்பி கேட்பாங்க. நான் செஞ்சு கொடுப்பேம்மா.
ம்.